இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 31ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லயோலா இன்னாசியார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லயோலா இன்னாசியார்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்னாசியார் ஸ்பெயின் நாட்டில் உள்ள லயோலா என்னும் இடத்தில் 1491ஆம் ஆண்டு பிறந்தார். இவர்தான் குடும்பத்தின் கடைசி பிள்ளை. இவருடைய குடும்பம் அரச குடும்பம். எனவே செல்வ செழிப்பில் எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவித்து வாழ்ந்து வந்தார். இவருடைய கனவெல்லாம் மிக சிறந்த போர் வீரனாக மாற வேண்டும் என்பதேயாகும். 1521ஆம் ஆண்டில் ஒரு நாள் பிரான்ஸ் நாட்டு இராணுவம் இவர் இருந்த பம்பிலோனா கோட்டையை சுற்றி வளைத்து கொண்டது. நீண்ட நேரம் நடைபெற்ற போராட்டத்தில் இவருடைய கால்களில் கடுமையான காயம் ஏற்பட இவர் நிலைகுலைந்து போனார். பின்னர் இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்து வைக்கப்பட்டார். அப்போது இவர் அங்கே இருந்தவர்களிடம் வாசிப்பதற்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டபோது அவர்கள் இயேசுவின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தையும் புனிதர்களின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தையும் இவருக்கு கொடுத்தார்கள். அதை வாசிக்க வாசிக்க இன்னாசியார் ஒரு விதமான பரவச நிலையை உணர்ந்தார். அது மட்டுமல்லாமல் இதுவரை தான் வாழ்ந்த வாழ்க்கை முற்றிலும் வீண் என எண்ணத் தொடங்கி, சாதாரண மனிதர்களெல்லாம் புனிதராக மாறியிருக்கும்போது எதற்காக நாம் புனிதராக மாறக்கூடாது என சிந்தித்தார். இன்னாசியார் ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொண்டிருந்த தருணம் அவருக்கு மரியன்னை குழந்தை இயேசுவோடு காட்சி தந்தார். அந்த நிகழ்வு அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருந்தது. பாரிஸ் நகருக்கு சென்று அங்கே குருத்துவ பணிக்காக தன்னையே பக்குவப்படுத்தி கொண்டார். லத்தீன் போன்ற மொழிகளை கற்றுக்கொண்டு தன்னை மேலும் மெருகேற்றிக் கொண்டார். அங்கேதான் அவர் பிரான்சிஸ் சவேரியார், பீட்டர் பேபர் போன்ற 6 இளைஞர்களை சந்தித்தார். அவர்களை கொண்டு இயேசு சபை என்னும் புதிய சபை ஒன்றை தோற்றுவித்தார். குருத்துவ பயிற்சிகளை மேற்கொண்ட இன்னாசியார் 1538ஆம் ஆண்டு குருவாக மாறினார். இன்னாசியார் நோயாளிகளை சந்திப்பதுமாக, சிறையில் இருந்தோரை பார்க்கச் செல்வதுமாக, மறைக்கல்வி கற்றுத்தருவதுமாக பற்பல பணிகளை செய்தார். தான் செய்த பணிகள் அனைத்தையும் இறைவனின் அதிமிக மகிமைக்காக செய்தார். இப்படி ஓய்வில்லாமல் இறைப்பணி செய்த இன்னாசியார் 1554ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் நாள் இந்த மண்ணுலக வாழ்க்கையை துறந்தார். இவ்வாறு எப்போதும் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் கொண்டிருந்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் அனைத்து செயல்களையும் இறைவனின் அதிமிக மகிமைக்குச் செய்ய இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.